பேசுங்க.
அண்ணாவுடைய இது வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
ம்
ஸோ உடனே கான்டாக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் அவைலபிளாக இருக்கிறேன்னு சொன்னார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைமிங் நான் அவைலபிளான டைமிங் சொன்னேன், அவர் ஓகே அப்படின்னாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்தோம் கிளாஸுக்கு. நான் ஆனால் 5 இயர்ஸ் ஆகிடுச்சு டிரைவிங் டச் பண்ணி.
ம்
ஸோ அண்ணாக்கிட்ட வந்தேன். ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தாங்க எப்படிலாம் பண்ணணுன்ட்டு. ஸோ 5 டேஸில் கம்ப்ளீட்டாக எல்லாமே வண்டி எடுத்து ஓட்டுற மாதிரி ட்ரைனிங் கொடுத்துருந்தாரு. ஸோ எல்லாமே ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு கேட்குறது எல்லாத்தையும். அப்புறம் வண்டி டவுட் நம்ம என்ன கேட்குறோமோ அது எல்லாத்தையும் அந்த டைமே வந்து க்ளியராக சொல்லி கொடுத்துட்றாரு. ஸோ 5 டேஸில் எப்படி ட்ரைவ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். 5 டேஸில் உண்மையிலேயே ட்ரைவ் பண்ணுற அளவுக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டுறாங்க. ஸோ அது வரைக்கும் ஓகே.
இப்போ நல்லா கற்றுக்கிட்டீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஓகே, இப்போ எதுவும் இல்லை. இப்போது ஓனாக எடுத்து ஓட்டுற அளவுக்கு ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது.
ம்
ஸோ ஏன்னா முன்னாடி நான் லைசன்ஸ் எடுத்து 5 to 6 years ஆகி எனக்கு அந்த டச் இல்லை.
ம்
ஸோ இப்போ வந்து நான் ஓனாக ஒரு வெஹிக்கிள் எடுத்து ஆன் ரோட்டில் ட்ரைவ் பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு இப்போது கான்ஃபிடென்ட் வந்திருக்கு.
ஓகேங்க. இப்போ எனக்கு எல்லோரும் கேட்குற கேள்வி என்னென்னா, 5 நாளில் கற்றுக்க முடியுமான்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு அந்த டவுட் இருந்துச்சுங்களா? ம்
ஸ்டார்டிங்கில் நான் நமக்கு தெரியாது. ஸ்டார்டிங்கில் வரும்போது 5 நாளில் எப்பட்றா கற்றுக்க போகிறேன், டிரைவிங் ஸ்கூல்லேயே 45 டேஸ் நமக்கு ஒன்றும் சொல்லித் தரலன்னு பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து 5 டேஸில் உண்மையிலே கற்றுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 3 டேஸில் நம்மளை வண்டி எடுத்து ஓரளவுக்கு ட்ரைவ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. 4 to 5 டேஸில் நம்ம கம்ப்ளீட்டாகவே ட்ரைவ் பண்ணிடலாம், ஆன் ரோட்டில் ட்ரைவ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஸோ உண்மையிலே கான்ஃபிடெண்ட்டாக தான் இருக்குது. 5 டேஸில்
5 டேஸில் கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கற்றுக்கலாண்ணா.
சரிங்க சரி. ஏன்னா நம்மக்கிட்ட கேட்குற நிறைய பேர் இருந்தேன்னா நான் 5 நாளில் கற்றுக்க முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கும் அந்த டவுட் இருந்திருக்கும் இல்லையா?
ஆமாம், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. அப்புறம் ஒரு 2-3 டேஸ் தேர்ட் டே வரும்போதெல்லாம் ஓகே ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட் ஆகிடுச்சு. 5 டேஸில் ஓட்டிடலாம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம எடுத்து ஓனாக ஓட்டுற அளவுக்கு கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு.
சரிங்க. இப்போ யாருனா ரெக்கமெண்ட் கேட்டாங்கன்னா நீங்கள் பண்ணுவீங்களா நம்ம சேனல்?
ஓகே, நான் கண்டிப்பாக நான் யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ரெஃபர் பண்ணணுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஏன்னா உண்மையிலே 5 டேஸ்ன்றது நமக்கு குயிக்காக 20 கிலோமீட்டர்ஸ் நமக்கு செல்ஃபாக ட்ரைவ் பண்ணும்போது நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம செல்ஃப் டிரைவிங் பண்ணும்போது ஓரளவுக்கு நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. அதனால் ஓகே தான்.
ஓகே தானே? ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட ரிவ்யூவுக்கு.
தேங்க்ஸ்ண்ணா.
Thank you, thank you brother.